இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் திரண்ட புலிகளின் போராளிகள் கட்டமைப்பு, நடந்தது என்ன? யாழ் டிக்டாக் பெண்ணிடம் மயங்கி பல லட்சங்களை இழந்த சுவிஸ் நபர். சுவிட்சர்லாந்தில் விரைவில் குறைக்கப்பட இருக்கும் மின்சார கட்டணங்கள். அதிரடி விலை கழிவுகளுடன் இறைச்சி விற்பனையில் அல்டி நிறுவனம். எலக்ட்ரானிக் சிகரெட்டுகளை முற்றாக தடை செய்த சுவிட்சர்லாந்தின் மாகாணம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிட்சர்லாந்தில் இந்த கோடை காலத்தில் சுமார் 3,20,000 மின்னல் தாக்கங்கள் பதிவானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் அதிக எண்ணிக்கையிலான மின்னல் தாக்கம் கண்டோனில் பதிவானதாக தெரிவிக்கப்படுகிறது. பெர்ன் கண்டோனில் 46,412 இடிமின்னல் தாக்கங்களும், சென்ட் காலன் கண்டோனில் 28,400 மின்னல் தாக்கங்களும் பதிவாகியுள்ளன. ஜெர்மனிய மொழி பேசும் சுவிட்சர்லாந்து பகுதிகளில் அதிக அளவு மின்னல் தாக்கங்கள் பதிவாகியுள்ளன. கடந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி கிராபண்டன் கண்டோனில் மிகவும் சக்தி வாய்ந்த மின்னல் தாக்கம் பதிவானது. சுமார் 2,86,000 ஆம்பியர் சக்தி வாய்ந்த மின்னல் தாக்கம் பதிவானது. கடந்த ஆண்டு மின்னல் தாக்கங்களை விடவும் இந்த ஆண்டு கோடை காலத்தில் பாரிய அளவில் மின்னல் தாக்கங்கள் பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. துர்கவ் கண்டோனில் விகோல்டிங்கனில் உள்ள குளத்திலிருந்து 35 வயதுடைய கனடிய ஆடவரின் சடலத்தை வியாழன் காலை போலீஸ் நீர்மூழ்கி குழுவினர் மீட்டுள்ளனர். அதிகாரிகளின் கூற்றின்படி இறப்புக்கான காரணம் தெளிவாக இல்லை. இருப்பினும் மூன்றாம் தரப்பினரின் ஈடுபாட்டிற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. துர்கவ் கண்டோனல் காவல்துறையின் அறிக்கையின் பிரகாரம் அந்த நபரின் குடும்பத்தினர் புதன்கிழமை மாலை அவரை காணவில்லை என்று அவசர சேவைகளுக்கு புகார் அளித்துள்ளனர். புதன்கிழமை இரவு தேடுதல் நடாத்தப்பட்டு இரவு நேரம் என்பதால் நிறுத்தப்பட்டிருந்தது. மீண்டும் இன்று வியாழக்கிழமை காலை வாகோ குளத்தில் தேடுதல் முயற்சிகள் மீண்டும் தொடங்கப்பட்டன. காலை 9:30 அளவில் குளத்தின் அடிப்பகுதியில் மனிதனின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அவரது உடல் தண்ணீரில் இருந்து மீட்கப்பட்டது. மரணத்திற்கான காரணத்தை கண்டறிய மேலதிக பரிசோதனைக்கென சென்ட் காலனில் உள்ள தடயவியல் மருத்துவ நிறுவனத்திற்கு உடல் மாற்றப்பட்டது. சென்ட் காலன் கண்டோனல் காவல்துறையை சேர்ந்த போலீஸ் நீர்மூழ்கி குழுவினர் இந்த நடவடிக்கையில் உதவியமையும் குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தில் ஒற்றை குடும்ப வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான விலைகள் ஆகஸ்ட் மாதத்தில் சிறிதளவு உயர்வை சந்தித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் ஆண்டுக்கு ஆண்டு இவ்வாறு விலைகளில் ஏற்றத்தாழ்வு இடம்பெறுகிறது. இம்மோ ஸ்கவுட் ஃபியருன் ஸ்வான்சிக் மற்றும் ரியல் எஸ்டேட் ஆலோசனை நிறுவனமான IAZI வெளியிட்ட Swiss real estate offer index தகவல் ஒன்றிலேயே குறித்த விடயங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. ஜூலை மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஒற்றை குடும்ப வீடுகள் மற்றும் அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கான விலைகள் 0.5 வீதத்தினால் அதிகரித்துள்ளது. இந்த உயர்வு இருந்தபோதிலும் கடந்த மாதங்களில் விலைகளில் ஏற்ற இறக்கம் காணப்பட்டது. அத்துடன் கடந்த ஆண்டு இதே மாதத்தை விட 0.1% மாத்திரமே அதிகமாக உள்ளது. வாடகைதாரர்களை பொறுத்தமட்டில் ஆகஸ்ட் மாதத்தில் அதிக வாடகை விலைகளை எதிர்கொண்டனர். விளம்பரப்படுத்தப்பட்ட வாடகை ஜூலை மாதத்துடன் ஒப்பிடுகையில் 2.1% அதிகரித்துள்ளது. இது முந்தைய விலை சரிவை மாற்றியமைத்துள்ளதோடு அதிகரிப்புகள் சூரிச் பகுதி, மத்திய சுவிட்சர்லாந்து மற்றும் டிசினோவில் காணப்பட்டன. அதே நேரம் மத்திய பீடபூமி மற்றும் ஜெனீவா ஏரி போன்ற பகுதிகள் சிறிய உயர்வுகளை கண்டுள்ளன. சுவிட்சர்லாந்தில் வாடகை விலைகள் தொடர்ந்து அதிகரித்து வருகின்றன. ஆகஸ்ட் 2023 ஒப்பிடும்போது 3.4% அதிகரிப்பை காட்டுகிறது. இது சுவிஸ் வாடகை சந்தையில் நீண்ட கால போக்கை உணர்த்துவதாகவும் அமைந்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஃப்ரைபூர்க் மற்றும் பேர்னுக்கிடையான ரயில் சேவைகள் வியாழன் காலை டியூடிங்கன் மற்றும் ஸ்மித்தனுக்கிடையே ரத்து செய்யப்பட்டன. ரயில் பெட்டி ஒன்று தடம் புரண்டது இதற்கு காரணம் என ரயில் இன்ஃபோ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த கட்டுப்பாடு காலை 10 மணி வரை நீடித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இன்டர்சிட்டி, இன்டர்ரெஜியோ, பிராந்திய மற்றும் எஸ்பான் ரயில்கள் இதனால் பாதிக்கப்பட்டன. இதன்போது பயணிகளுக்கு தாமதம் ஏற்பட்டிருந்ததோடு சில ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் இந்த ஆண்டு மின்சார கட்டணங்கள் அதிகரிப்பை சந்தித்திருந்தன. எனினும் தற்போது 2025ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் மின்சார விலை சராசரியாக 10% குறையும் என்று சுவிஸ் பெடரல் எலக்ட்ரிசிட்டி கமிஷன் இன்று அறிவித்துள்ளது. இந்த விலை குறைப்பு மாகாணங்களுக்கு மாகாணம் வேறுபடலாம். இருப்பினும் ஒரு நிலையான குடும்பம் ஒரு கிலோவோட் மணி நேரத்துக்கு 29 சென்ட்கள் அறவிடப்படும். இது 2024 விட 3.14 சென்ட்கள் குறைவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் பெடரல் எலக்ட்ரிசிட்டி கமிஷனின் கணக்கீடுகளின் பிரகாரம் ஆண்டுதோறும் 4500 கிலோவாட்டை பயன்படுத்தும் ஒரு குடும்பம் 1305 சுவிஸ் பிராங்குகள் செலுத்த வேண்டும். இது எதிர்வரும் ஆண்டு சுமார் 141 சுவிஸ் பிராங்குகள் குறைவு என்பதும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Credit partner GmbH. Sekar Swiss பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ்.
சுவிட்சர்லாந்தில் ஒரு முறை மாத்திரமே பயன்படுத்தும் எலக்ட்ரானிக் சிகரெட் விற்பனைக்கு தடை விதித்த முதல் மாகாணமாக ஜூரா கண்டோன் மாறியுள்ளது. இது தொடர்பான சட்டம் நாடாளுமன்றத்தில் எளிதாக நிறைவேற்றப்பட்டது. குறித்த பிரேரணைக்கு எதிராக 2 உறுப்பினர்கள் மாத்திரமே வாக்களித்திருந்தனர். மற்ற மாகாணங்கள் சிறார்களுக்கு எலக்ட்ரானிக் சிகரெட் விற்பனையை கட்டுப்படுத்தி இருந்தாலும் ஜூரா முதலில் முழுமையான தடையை அமுல்படுத்தியது. பேர்னில் உள்ள தேசிய பாராளுமன்றம் தற்போது சட்டத்தில் மாற்றங்களை பரிசீலித்து வருவதால் பல மண்டலங்கள் கூட்டாட்சி நடவடிக்கைக்காக காத்திருக்கின்றன. கீழ் சபையானது ஏற்கனவே இந்த நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. ஆனால் மேலவை இன்னும் வாக்களிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாநிலத்தில் தமிழீழ விடுதலை புலிகளின் போராளிகள் கட்டமைப்பினரால் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. குறித்த கலந்துரையாடலானது கடந்த 1ஆம் தேதி ஞாயிறன்று இடம்பெற்றுள்ளது. தேசிய பணியை சுமக்கும் முன்னாள் போராளிகளுக்கும் மக்களுக்குமான கலந்துரையாடலாகவே அது அமைந்திருந்ததோடு பெருமளவாக வருகை தந்திருந்த மக்களுள் இளையோர்களையே அதிகமாக காணக்கூடியதாயிருந்தது. குறித்த கலந்துரையாடலுக்கு சென்றிருந்த ஒருவர் இது பற்றி கருத்து தெரிவிக்கையில் பலதரப்பட்ட மக்களது வினாக்களுக்கு முன்னாள் போராளிகள் மிக துணிவுடனும் தெளிவுடனும் பதில்களை வழங்கினர். அவர்களது அந்த தெளிவான பதில்களில் அவர்களது ஆளுமையும் தலைவரது வளர்ப்பும் தெரிந்ததாக குறிப்பிட்டார். குறித்த கலந்துரையாடலில் 3 பிரதான கோரிக்கைகள் மக்களால் வைக்கப்பட்டு விவாதங்களுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டன. ஒன்று, தற்போது மக்களை ஏமாற்றும் விதமாக திரிவுபடுத்தப்பட்ட போலி கதைகளை கூறி பண மோசடியில் ஈடுபடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதும் போலி பண வசூலிப்பிற்கு எதிராக மக்கள் மத்தியில் விழிப்புணர்வை கொண்டு வருவதுமாகும். இரண்டாவது, இனத்தின் வரலாற்றை இழிவுபடுத்த நினைக்கும் துரோக கும்பல்களுக்கு எதிராக மக்களை அணி திரட்டுவது. மூன்றாவது, சுவிஸ் நாட்டில் இருக்கின்ற கட்டமைப்பை சிதைக்க நினைக்கின்ற உலக வல்லாதிக்க சக்திகளோடு சேர்ந்து இயங்கும் துரோக கும்பல்களிடமிருந்து சுவிஸ் தேசிய கட்டமைப்பை காப்பாற்றி தேசிய தலைவரின் சிந்தனைக்கேற்ப செயலாற்ற வைப்பது போன்ற கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவிற்குள் மூடி மறைக்கப்பட்டிருக்கும் நிதி மோசடிகள், ஊழல்கள், துரோகங்கள் என்பவற்றை எவ்வாறு வெளியில் கொண்டு வருவது என்பதே பெரும்பான்மையான மக்களின் கோரிக்கையாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அண்மை காலமாகவே சுவிட்சர்லாந்தில் பல்வேறு குழப்பகரமான சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றமையும் அதனைத் தொடர்ந்து தேசியத்தின் பால் பற்றுக் கொண்ட பலரும் குழம்பி போய் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இவ்வாறானதொரு சந்திப்பும் கலந்துரையாடலும் இடம்பெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. நவம்பர் மாத தொடக்கத்திலிருந்து SBB பயணிகள் மொபைல் செயலி மூலம் சர்வதேச டிக்கெட்டுகள் மற்றும் முன்பதிவுகளை பதிவு செய்ய முடியும் என்று சுவிஸ் பெடரல் ரயில்வேயான SBB September 5 அன்று அறிவித்தது. இந்த புதுப்பிப்பானது முதன்மையாக அண்டை நாடுகள் மற்றும் பெனலக்ஸ் பகுதிக்கான பயணங்களை உள்ளடக்கும். மேலும் லண்டன், பிராட்டிஸ்லாவா மற்றும் பார்சிலோனா போன்ற பிரபலமான இடங்களுக்கான பயணங்களுக்கும் குறித்த செயலி மூலம் டிக்கெட்டுகளை கொள்வனவு செய்ய முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்பு சர்வதேச முன்பதிவு டிக்கெட் கவுண்டர் அல்லது இணையதளம் வழியாக மாத்திரமே கிடைக்கும். இந்நிலையில் SBB தனது டிஜிட்டல் பயண உதவி அம்சத்தையும் சர்வதேச பயணங்களை உள்ளடக்கி விரிவுபடுத்துகிறது. குறித்த செயலி மூலம் பயணிகள் தாமதங்கள் மற்றும் இயங்குதள மாற்றங்களை நிகழ் நேரத்தில் கண்காணிக்க முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அல்டி சுவிஸ் செப்டம்பர் மாதம் முதல் விலை கழிவுகளுடன் இறைச்சிகளை விற்பனை செய்வதாக அறிவித்துள்ளது. துண்டு துண்டாக வெட்டப்பட்ட இறைச்சி, தொத்து இறைச்சி பொருட்கள் கிளைகளில் 36% வரை மலிவான விலையில் வழங்கப்படுவதாக அல்டி சுவிஸ் தெரிவித்துள்ளது. அல்டியின் கூற்றின் பிரகாரம் ஷாப்பிங் மற்றும் புதிய வாடிக்கையாளர்களை ஈர்ப்பது தொடர்பாக சுவிஸ் வணிக இருப்பிடத்தை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த விலை குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் அல்டி தனது வாடிக்கையாளர்களின் வாங்கும் திறனை அதிகரிக்க விரும்புவதாகவும் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இளம்பெண் ஒருவரின் சமூக வலைதள காணொலிகளை பார்த்து 45 லட்சம் ரூபாவை 52 வயதுடைய சுவிஸ் நபர் ஒருவர் பறிகொடுத்த சம்பவம் யாழில் பதிவானது. இந்த மோசடி சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் 3 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், சுவிஸ் நாட்டில் வசித்து வருகின்ற குறித்த நபருக்கு 25 வயதுடைய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெண் ஒருவரின் பெயரில் அவருடைய வாட்ஸ்அப் கணக்குக்கு டிக்டாக் காணொலிகள் அனுப்பப்பட்டன. அதையடுத்து அவர்கள் இருவரும் தொடர்பாடல்களை ஆரம்பித்துள்ளனர். டிக்டாக் கணக்கில் பதிவேற்றப்பட்ட படங்களும் சுவிஸில் உள்ளவருக்கு அனுப்பப்பட்டன. அவரும் தனது படங்களை பரிமாறிக்கொண்டுள்ளார். இந்த தொடர்பாடலின் பிறகு அந்த பெண் பல்வேறு தேவைகளை கூறி சுவிஸில் உள்ளவரிடம் பணம் பெற்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளின் மூலம் தெரிய வந்துள்ளது. டிக்டாக் கணக்கு உள்ள அதே பெயரை கொண்ட வங்கி கணக்குக்கு இந்த பண பரிமாற்றம் நடந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இதற்கமைய சுவிஸில் உள்ளவரும் சுமார் 47 லட்சம் ரூபாய் வரையில் கொடுத்திருக்கிறார். அதன் பின்னர் அந்த பெண்ணின் தொடர்பாடல்கள் குறைய ஆரம்பித்துள்ளன. ஒரு கட்டத்தில் சுவிஸில் உள்ளவருக்கு சந்தேகம் ஏற்பட அவர் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்து யாழ் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரிடம் முறைப்பாடு ஒன்றை செய்துள்ளார். இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரின் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்ட தகவல்கள் அதிர்ச்சி அளிப்பவையாக இருந்தன. இதன் அடிப்படையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரின் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்ட தகவல்கள் அதிர்ச்சி அளிப்பவையாகவே காணப்பட்டன. விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் டிக்டாக்கில் உள்ள பெண்ணை கண்டுபிடித்து அவரிடம் விசாரணையை முன்னெடுத்தனர். விசாரணையில் அவருக்கும் இந்த சம்பவத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது தெரிய வந்தது. அதையடுத்து வங்கி கணக்கு இலக்கத்தை வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் அரியாலையை சேர்ந்த பெண் ஒருவரை கைது செய்துள்ளனர். அந்த பெண்ணின் பெயரும் முதல் எழுத்தும் டிக்டாக் கணக்கு வைத்திருக்கும் இளம்பெண்ணின் பெயர் முதல் எழுத்தும் ஒன்றாக இருந்துள்ளன. அவரது வங்கி கணக்குக்கே பணம் மாற்றப்பட்டுள்ள போதும் சுவிஸ் நாட்டில் உள்ளவருடன் தொடர்பாடலை மேற்கொண்டவர் அவர் இல்லை என்பது விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. தொடர் விசாரணையில் 47 வயதுடைய மற்றொரு பெண் கைதானார். அவரே சுவிஸ் நாட்டில் உள்ளவரோடு இளம் பெண் போன்று உரையாடி பணத்தை பெற்றிருப்பது விசாரணைகளில் அம்பலமானது. அத்துடன் இவர்களினால் அடையாளப்படுத்தப்பட்ட இன்னொருவருக்கும் பணம் அனுப்பப்பட்டுள்ளது. அவரும் கைதாகியுள்ளார். கைது செய்யப்பட்ட 3 பெண்களும் ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள் என விசாரணைகளில் கூறப்படுகிறது. டிக்டாக் பெண்ணின் பெயரும் தனது நண்பியின் பெயரும் ஒன்றாக இருப்பதை பயன்படுத்தி 47 வயது பெண் இந்த திட்டத்தை தீட்டியுள்ளார். சுவிஸ் நாட்டில் உள்ளவர் முன்னொரு தடவை யாழ்ப்பாணம் வந்த வேளை கிடைத்த அறிமுகத்தை கொண்டே அந்த பெண் திட்டம் தீட்டி பணத்தை பெற்றுள்ளமை விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்ட போது பணத்தை மீள வழங்குவதற்கு சம்மதம் தெரிவித்தனர். அதையடுத்து அவர்களை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com அணுகுங்கள். வணக்கம்.